இருக்கோம் அப்போ எங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன் போயிருந்தப்போ அந்த ப பக்கத்துல இருக்காங்க கேட்டாங்க அந்த பையன் யாரு அப்படின்னு கேட்டாங்க சொன்னாங்க அதுக்கு எங்கள் பையன் அப்படின்னாங்க ஆனா கடைசி வரைக்கும் எங்க வீட்ல நான் இருக்கிறது யாருமே தெரியாது ஒரு பொண்ணு மட்டும்தான் இருக்கா அப்படின்னு இருக்காங்க ஓ அம்மா எனக்கு சித்தப்பா எனக்கு அம்மா தான் இருக்காங்க சித்தப்பா தான் சிகழம் அம்மா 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 இரண்டாவது சரி ஆனா அம்மா தான் எனக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க எனக்கு என்ன ஒரு பையன் இருக்கான்னு சொல்றதுல அவங்களுக்கு சங்கடம் ஆமா யார்கிட்டயுமே

போன் நான் பாப்பாக்காக தான் போக வேலை இருந்தேன் பாப்பாங்கிறது யாரு ரெண்டாவது பாப்பாவோட போன் ஓ அந்த பிள்ளை மேலே முடியும் உங்களுக்கு பாசம் எங்கள் அம்மா கூட எங்கள் அம்மா நான் பிறந்தது தான் பிறந்திருக்கு உங்கள் தங்கச்சி இப்போ ரொம்ப பிடிக்கும் என் தங்கச்சி பிடிக்கும் என் பாப்பா என்கிட்ட தான் நான் அவன்ட்ட இருக்க மாட்டேன் எங்கள் அண்ணன் கிட்ட வேணும் வந்துட்டான் எனக்கு எங்கள் அண்ணன் தான் வேணும் அப்படின்னு என்கிட்ட வந்துட்டான் இப்போ நான் தான் வாட்சிட்டு நான் தான் என்கிட்ட தான் இருக்கான் என்ன அப்படி என்ன அந்த பிள்ளை உங்களுக்கு அப்படி ஒரு பாசம் என் தங்கச்சி தான் நான் பிறந்த வீட்டில் தான் பிறந்திருக்கான் உங்களுக்கு உங்க அம்மா வந்து ஒரு நல்ல அம்மாவா இல்லையா நீங்க வருத்தப்படுறீங்க நீங்க உங்க தங்கச்சிக்கு எப்படி ஒரு அம்மாவா இருக்கீங்க தங்கச்சிக்கு அப்பாவும் நான் தான் அம்மாவும் நான் தான் தாய் இல்ல அந்த பிள்ளைக்கு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா ஒரு நல்ல அன்பான அண்ணங்காரன் அம்மா ஆயிரும் கைக்குள்ளே வச்சுக்கிறீங்க அந்த பிள்ளை கல்யாணம் மாப்பிள்ள பாக்குறீங்க அந்த பிள்ளைய பத்திரமா பாத்துக்கிறீங்க என்னை விட்டா வேற யாரும் பாக்க ஆள் உங்க அம்மா பாக்கல ஆமா அவ்வளவுதானே இந்த தங்கச்சி இந்த உலகத்துல உங்களுக்கு எவ்வளவு முக்கியமான பொண்ணு என் பாப்பா தான் முக்கியம் வேற யாரும் தேவையில்லை படிக்குச்சிருக்கேன் பாப்பா பல நக வாங்கிட்டு இருக்கேன் இந்த வயசு உங்களுக்கு எனக்கு இருபத்தி நாலு இருபத்தி நாலு வயசுல தங்கச்சிக்கு நக சேக்கறீங்க நல்லா இருடா போனா படி அம்மா அவங்கள பாக்கலங்கோமே அண்ணன்காரன் அப்படி அப்பா அம்மா வேணும் இத்தனைக்கும் அவருடைய நேரடி தங்கச்சியும் கிடையாது அம்மா வயித்துல பிறந்தீங்கற इमोஷன் இருக்குல அதுல அண்ணன் ஐரா ரெட்டுதே இந்த வார்த்தை எல்லாம் எங்க இருந்து வருது நான் நக சேக்கற அவளுக்கு கல்யாணம் பண்ணனும் அவளை பாதுகாக்கணுங்களா எங்க வருது அம்மா ஸ்தானத்துல இருந்தா வருது